அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பக்தி வணக்கங்கள். இன்றைய ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் நிகழ்ச்சியில் சென்னை கே கே நகர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் நடந்த சித்திரை மாத பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பு. பிரம்மோற்சவம்.
బ్రహ్మాండ నాయకుని బ్రహ్మోత్సవం, బహురూపధారునికి బ్రహ్మోత్సవం, బ్రహ్మాండ నాయకుని బ్రహ్మోత్సవం, బహురూపధారునికి బ్రహ్మోత్సవం. శ్రీభూసతులతో శరణాగతులతో, శ్రీభూసతులతో శరణాగతులతో, ఏడు కొండలపైన చక్కగా.
சரணாகதி சரணாகதி tirupathi மலை வாழும் வெங்கடாச்சலபதி பாதாரவிந்தங்கள் சரணாகதி உன் பாதாரவிந்தங்கள் சரணாகதி.
ஏழுமலையான் கோவில்களில் பிரம்மோற்சவ விழா கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். இவ்விழாவை பல்லவ அரசர்கள் தொடங்கி வைத்ததாக கல்வெட்டுக்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. பல அரசர்கள், சக்கரவர்த்திகள், ஜமீன்கள் பிரம்மோற்சவ விழாவை முன்னின்று நடத்தியுள்ளது வரலாற்றில் பதிவாகியுள்ளது. ஏழுமலையான் உத்தரவின் பேரில் அவர் பிறந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிரம்மோற்சவம் நிறைவடையும் வகையில் பிரம்மதேவன் இந்த விழாவை தொடங்கி வைத்ததாக கருட புராணம் தெரிவிக்கிறது. இதனால்தான் இவ்விழா பிரம்மோற்சவம் என பக்தர்களால் அழைக்கப்படுகிறது.
திருப்பாத நாமங்கள் சரணாகதி, பெருமாளின் திருப்பாதம் சரணாகதி. சரணாகதி சரணாகதி. திருப்பதி மலை வாழும் வெங்கடாச்சலபதி பாதாரவிந்தங்கள் சரணாகதி. உன் பாதாரவிந்தங்கள் சரணாகதி. சரணாகதி சரணாகதி. திருப்பதி மலை வாழும் வெங்கடாச்சலபதி பாதாரவிந்தங்கள் சரணாகதி.
கிபி 614ஆம் ஆண்டு பல்லவ அரசி பெருந்தேவி மணவாள பெருமாள் என அழைக்கப்படும் போக நிவாச மூர்த்தியின் வெள்ளி உற்சவ விக்கிரகத்தை திருமாட வீதிகளில் ஊர்வலமாக கொண்டு சென்று பிரம்மோற்சவம் நடத்தியுள்ளார். இதைத் தொடர்ந்து கிபி 966ஆம் ஆண்டு 10 நாட்கள் வரை பிரம்மோற்சவம் நடைபெற்றுள்ளது.
தங்கமே உன் அங்கமெல்லாம் தங்கிடும் மாயம் என்ன எங்கள் வெங்கடேசா, எங்கள் வெங்கடேசா. தங்கமே உன் அங்கமெல்லாம் தங்கிடும் மாயம் என்ன எங்கள் வெங்கடேசா, எங்கள் வெங்கடேசா. கங்கை கொண்ட சிவனுக்கு தங்கையை மணம் முடித்த, கங்கை கொண்ட சிவனுக்கு தங்கையை மணம் முடித்த எங்கள் வெங்கடேசா, எங்கள் வெங்கடேசா, எங்கள் வெங்கடேசா, எங்கள் வெங்கடேசா. தங்கமே உன் அங்கமெல்லாம் தங்கிடுமாயம் என்ன எங்கள் வெங்கடேசா, எங்கள் வெங்கடேசா.
ஆரம்பாம் நாதயாமனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியமணி அந்தாம் வந்தே குருபரம்பராம் யோனத்தவச்சது வதாம் பஜேத்பரக்மயாமோஹதத்ததிராண திரியாணமேனே அஸ்மத்குரோர் மௌதோத்து தெய்வதன் ராமானுஜ துனியா விபோதேவம் தேவேன மனன்மயானாம் ஆத்யத்தது பகுதே ஸ்ரீமத்கதகலம் பிரணமாமி மோக்பினாம் மோதம் சரஸ்வதாய வட்டநாத ஸ்ரீ பக்திதார குலசேகர யோகி வாகான் மலரோதாரான் குணமதியாம் உள்ளம் கொதியாமே அள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி வருவாளன்
ஆதியுகத்து அயன் கண்டிட நின்ற அருள் வரதன், பிரம்மன் தன் வேள்வியில் வந்துதித்த தியாகராஜ வரதன், யானைதன் ஓலமிட கருடனேறி வந்த ஆதிமூல கஜேந்திர வரதன், ரத கஜ துரக பதாகைகள் சூழ தாள மேல வாத்தியம் முழங்க விண்ணோரும் மண்ணோரும் கைதொழுது நிற்க தேவாதிராஜன் பேரருளாளன் பராக் பராக் பராக்.
வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. அவரின் பேரழகை நாம் எல்லாம் கண்டிடவே, சரணங்கள் அடைந்தவர்க்கு பேரருளை வழங்கிடவே. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. திருக்கொடி ஏற்றி வைத்து திருநாளை துவக்கிடவே, தங்க சப்பரத்தில் முதல் நாளில் அருளிடவே. வராறு வரதரு வர்றாரு வரதரு, வராறு வரதரு வர்றாரு வரதரு. சிம்ம வாகனத்தில் கம்பீரம் காட்டி வர கர்ம வினையெல்லாம் கலைந்து ஓடுதப்பா. ஹம்ச வாகனத்தில் அலை போல் அசைந்து வர அல்லல்லது நீங்கி ஆவல் கொள்ளுதப்பா. சூரிய பிரபை ஒளியும் இரவை பகலாக்குதப்பா. அக்கினி வெயிலும் நின் அருள்மழையை பொழியுதப்பா. வைகாசி மாதம் மட்டும் 12 வேணும் அப்பா. வரதரின் அழகை காண மனந்தினமும் ஏங்குதப்பா. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. அவரின் பேரழகை நாம் எல்லாம் கண்டிடவே, சரணங்கள் அடைந்தவர்க்கு பேரருளை வழங்கிடவே. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. கருடன் மீதமர்ந்து நீ வருகிற கோலம் காண கண்கள் கோடி வேண்டி மனமும் உருகுதப்பா. மானுட வாழ்விற்கே அர்த்தம் சொல்லிடவே அனுமந்த வாகனத்தில் ராமனை தெரியுதப்பா. சேஷ வாகனத்தில் பரமபதம் காட்டுகிறாய், நின் பதம் சரணடைய மோட்சகரம் நீட்டுகிறாய். வைகாசி மாதம் மட்டும் 12 வேணும் அப்பா. வரதரின் அழகை காண மனந்தினமும் ஏங்குதப்பா. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. அவரின் பேரழகை நாம் எல்லாம் கண்டிடவே, சரணங்கள் அடைந்தவர்க்கு பேரருளை வழங்கிடவே. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு.
சந்திர பிரபை அழகில் சூரியனு குளிருதப்பா, அல்லி மலர் போல ஆனந்த மலருதப்பா. தங்க பல்லக்கில் நாச்சியார் திருக்கோலம், பெருந்தேவி தாயாரை காட்டிடும் நின் கோலம். யக்ஞையில் வந்தவரே யாழியதில் பவனி வர, யாரும் தந்திடாத பரவசம் தருகுதப்பா. தங்க சப்பரத்தில் குழல் ஊதும் கண்ணனாக நீ தரும் வேணுகானம் எங்களையும் மயக்குதப்பா. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. அவரின் பேரழகை நாம் எல்லாம் கண்டிடவே, சரணங்கள் அடைந்தவர்க்கு பேரருளை வழங்கிடவே. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. யானை வாகனத்தில் யாவரையும் காத்துவிட, புஜபலம் காட்டி வந்து இவ்வுலகை தாங்கிவிட. திருத்தேர் கண்டிடவே தேவர்களும் தவம் இருக்க, விண்ணோரும் மண்ணோரும் சேர்ந்து வந்து வடம் பிடிக்க. குதிரையில் ஏறி வரும் ராஜாதிராஜனே, குறைகளை தீர்த்தருளும் தேவாதி தேவனே. தீர்த்த வாரிக்கான தீமையாவும் தீருமப்பா, புண்ணியம் கோடி தர விமானத்தில் வருவாயப்பா. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வாராறு வரதரு. அவரின் பேரழகை நாம் எல்லாம் கண்டிடவே, சரணங்கள் அடைந்தவர்க்கு பேரருளை வழங்கிடவே. வராறு வரதரு வாராறு வரதரு, வராறு வரதரு வர்றாறு வரதரு, வர்றாறு வரதரு வர்றாறு வரதரு வர்றாறு வரதரு வர்றாறு வரதரு.
3 மற்றும் 4ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் தீர்த்தவாரி எனப்படும் சக்கர ஸ்நானத்தை தனியாக நடத்தியுள்ளார். இந்த காலகட்டத்தில் ஆண்டுக்கு 7 முறை பிரம்மோற்சவம் நடத்தப்பட்டுள்ளது. ஆடி திருநாள் பெயரில் கிபி 1254ஆம் ஆண்டு தெலுங்கு பல்லவ அரசர் விஜயகண்டா கோபால தேவுடா என்பவரும், கிபி 1328ஆம் ஆண்டு திருபுவன சக்கரவர்த்தி திருவேங்கடநாத யாதவராயலு ஏழுமலையானின் உற்சவங்களை நடத்தியுள்ளார். கிபி 1339ஆம் ஆண்டு மலை குனிய நின்ற பெருமாள் எனும் பெயரில் உற்சவமூர்த்தி அழைக்கப்பட்டுள்ளார்.
மாசி திருநாள் எனும் பெயரில் கிபி 1429ஆம் ஆண்டு வீர பிரதாப தேவராயலு எனும் அரசரும் கிபி 1446இல் ஹரிஹர ராயலு எனும் அரசரும் பிரம்மோற்சவத்தை நடத்தியுள்ளதாக கல்வெட்டுக்கள் மூலம் அறிய முடிகிறது. கிபி 1530ஆம் ஆண்டு அச்சுதராயலு காலத்தில் பிரம்மோற்சவம் எனும் பெயரில் பெரும் விழாக்கள் நடத்தப்பட்டுள்ளன. கிபி 1545ஆம் ஆண்டில் பிரம்மோற்சவம் தொடங்குவதற்கு முந்தைய நாளான அங்குரார்ப்பணம் நாளன்று திருக்கல்யாணங்கள் எனும் பெயரில் ஏழுமலையானுக்கு கல்யாண உற்சவங்களும் நடத்தப்பட்டுள்ளன. அங்குரார்ப்பணம் நடைபெறும் நாளிலிருந்து 11வது நாளாக நடத்தப்படும் ஏழுமலையானின் புஷ்ப யாகம் கிபி 1446ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதாக சாசனங்கள் மூலம் அறிய முடிகிறது.
வழியுது நிரம்பி வழியுது திருப்பதி உண்டியலே. சீனிவாசனின் கடனை அடைக்கு கூடிய பக்தர்களே, நம்மால் நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது திருப்பதி உண்டியலே. சீனிவாசனின் கடனை அடைக்கு கூடிய பக்தர்களே.
சன்னதி கதவுகள் திறக்கிறது, அவன் புன்னகை ததும்பி வழிகிறது. சன்னதி கதவுகள் திறக்கிறது, அவன் புன்னகை ததும்பி வழிகிறது.
நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது திருப்பதி உண்டியலே. சீனிவாசனின் கடனை அடைக்கு கூடிய பக்தர்களே, நம்மால் நிரம்பி வழியுது நிரம்பி வழியுது திருப்பதி உண்டியலே.
இதுதான் வைகுந்தம், இங்குதான் லக்ஷ்மி வாசம். திருமால் விஸ்வ ரூபம் தரிசனம் ஆனந்தம். மூர்த்தி வெங்கடேசம் கீர்த்தி பிரசித்தம். தீர்த்தம் அதி புனிதம், க்ஷேத்திரம் மூவுலகம் கூடும் இடம். இதுதான் வைகுந்தம்.
பூலோக ஸ்வர்க்கம் ஆனந்த கோட்டம் என்னாலுமே திருநாள் கொண்டாட்டம்.
கிபி 1583ஆம் ஆண்டு மாதந்தோறும் பிரம்மோற்சவம் நடந்துள்ளது. இப்படி பல அரசர்கள், சக்கரவர்த்திகள் பிரம்மோற்சவத்தை தொடர்ந்து நடத்தி வந்துள்ளனர். இதன்படி பல மாற்றங்களுக்கிடையே தற்போது பிரம்மோற்சவ விழா 9 நாட்கள் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் சென்னை கே கே நகர் எம்ஜிஆர் நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ திருவிழா வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
கண் கண்ட தெய்வம் கலியுக வரதம், பொன்மாரி பொழியும் திருக்கரம் கமலம். கண் கண்ட தெய்வம் கலியுக வரதம், பொன்மாரி பொழியும் திருக்கரம் கமலம். மோனம் ஏகாந்தம் ஞானத்தின் சிகரம், பாலாஜி பாதம் சரணாரவிந்தம். இதுதான் வைகுந்தம், இங்குதான் லக்ஷ்மி வாசம். திருமால் விஸ்வ ரூபம் தரிசனம் ஆனந்தம். இதுதான் வைகுந்தம்.